Sun astro TV நேயர்களே, உங்களை இந்த இனிய அதிகாலை பொழுதில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாள் விடுகின்ற போதும் இந்த நாள் நமக்கு நல்ல நாளாக இருக்க வேண்டும். இந்த நாளில் நாம் விரும்புகின்ற அனைத்துமே சிறப்பாக நடந்தேற வேண்டும். சங்கடங்கள் இல்லாத நாளாக இந்த நாள் இருக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டி, உங்களுடைய என்னுடைய குலதெய்வத்தை வேண்டி எல்லா அருளும் நமக்கு கிடைத்திட வேண்டும் என்ற நோக்கத்துடன் இந்த பதிவினை தொடங்குகிறேன். இந்த நாள் குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை, பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வளர்பிறை சப்தமி திதி மதியம் இரண்டு பதிமூன்று மணி வரை. அதன் பிறகு அஷ்டமி திதி ஆரம்பமாகிறது. அஸ்தம் நட்சத்திரம் மாலை ஆறு ஐம்பத்தி மூணு மணி வரை. அதன் பிறகு சித்திரை நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. இன்று நாள் முழுவதுமே மரண யோகமாக இருக்கிறது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதனால் புதிய முயற்சிகளை இந்த நாளில் தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். இல்லையெனில் சில சங்கடங்களை நம்ம சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படும். நல்ல நேரம் என்று பார்க்கின்ற போது இன்று காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை நல்ல நேரம். அதன் பிறகு பத்தரை மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை நல்ல நேரம். அதன் பிறகு மூன்று மணி முதல் நாலரை மணி வரை நல்ல நேரம். மாலை நாலரை முதல் ஆறு மணி வரை நல்ல நேரம். ராகு காலம் என்று பார்க்கின்ற போது காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. யமகண்டம் என்று பார்க்கின்ற போது மதியம் ஒன்னரை மணி முதல் மூணு மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை. சூலம் கிழக்கு திசைக்கு சூலம், அதற்கு பரிகாரமாக தயிர் கூறப்பட்டுள்ளது. சந்திராஷ்டமம் என்று பார்க்கின்ற போது இன்று கும்பராசினருக்கு சந்திராஷ்டமம். கும்பராசினர் ஒவ்வொரு வேளையிலும் கவனமாக, எச்சரிக்கையாக, நிதானமாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம் என்று. சூரிய உதயம் என்று பார்க்கின்ற போது காலை ஐந்து ஐம்பத்தி மூன்று மணிக்கு, அஸ்தமனம் மாலை ஆறு முப்பத்தாறு மணிக்கு. பொதுவாக இன்று சனிக்கிழமையாக இருப்பதால் சிவ வழிபாடும் நவகிரக வழிபாடும் உங்களுக்கு வேண்டிய அனைத்து நலன்களையும் வழங்கும். தொடர்வோம். இந்த நாள் பன்னிரண்டு ராசினருக்கும் எப்படி இருக்க போகிறது, எந்த விதமான பலன்கள் ஏற்பட போகிறது, சங்கடங்கள் எந்த ராசினருக்கு இருக்கிறது என்று பார்க்கின்ற போது இந்த நாள் மேஷ ராசினருக்கு ஒரு யோகமான நாளாக இருக்கும். நினைத்ததை எல்லாம் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். வெளி வட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயரும். நேற்று வரை இருந்த சில சங்கடங்கள் இன்று விலக ஆரம்பிக்கும். வம்பு வழக்குகள் என்று ஏதேனும் ஏற்பட்டால் அதில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. எல்லா விதமான நன்மைகளையும் அடையக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்க போகிறது.
உடல்நிலையில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். வியாபாரத்தில் போட்டியாளர்கள், எதிரிகள் என்றிருந்த நிலையும் மாற ஆரம்பிக்கும். பொதுவாக இந்த நாள் பார்க்கின்ற போது உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்ப பலன்கள் கிடைக்கின்ற நாளாக, ஆதாயம் உண்டாகிடக்கூடிய நாளாக இருக்க போகிறது. எல்லா வகையிலுமே இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் மரண யோகம் நாள் முழுவதும் இருப்பதால் புதிய முயற்சிகள் இன்று உங்களுக்கு வேண்டாம். ரிஷப ராசி நண்பர்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார் சந்திர பகவான். இன்றைக்கு குரு சந்திர யோகமும் உங்களுக்கு ஏற்படுகிறது. ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற குரு பகவான் சந்திரனை ஐந்தாம் பார்வையால் பார்க்கிறார். அதனால் நீங்கள் மேற்கொள்கின்ற முயற்சிகள் யாவும் இன்று வெற்றியாகும். சின்ன சின்ன தடைகளை சந்தித்தாலும் அதில் உறுதியாக உங்களால் முன்னேற்றம் காண முடியும், லாபம் காண முடியும், அதிர்ஷ்டத்தை அடைய முடியும் என்ற நிலை இன்றைக்கு இருக்கிறது. ஒரு சிலருக்கு புதிய முயற்சிகள் தள்ளி போகும். பொதுவாக இன்றைய தினம் ஒரு யோகமான நாளாக இருந்தாலும் மரண யோகம் நாள் முழுவதும் இருப்பதால் புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திட வேண்டாம். வழக்கமான செயல்களில் மட்டும் கவனம் செலுத்துவதும், வியாபாரத்தில் கூடுதல் அக்கறை எடுத்துக் கொள்வதும், வெளியூர் பயணத்தில் கூட தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். உங்களுக்கு இந்த நாள் உங்களுடைய முன்னேற்றத்திற்குரிய நாளாக இருக்கும். இருந்தாலும் புதிய முயற்சிகள் இன்றைக்கு வேண்டாம். மிதுன ராசி நண்பர்களே, உங்கள் ராசிக்குள் சூரிய பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். பொதுவாக ஒரு பரபரப்பு, படபடப்பு எல்லாமே உங்களுக்கு இருக்கும். செயல்களில் வேகம் இருக்கும். நிதானம் என்பதை இப்பொழுது உங்களிடம் பார்க்க முடியாது. அதே நேரத்தில் பன்னிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் பகவானும் குரு பகவானும் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் செலவுகள் அதிகரிப்பதற்கு, சுப செலவுகள் அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு சிலருக்கு புதிய இடம் வாங்குகின்ற முயற்சியில் மேற்கொள்வீர்கள். அது குறித்து பேச்சுவார்த்தை தொடங்குவீர்கள். இந்த நாளில் சந்திர பகவான் நான்காம் இடத்தில் சஞ்சரிப்பதால் உங்களுடைய முயற்சியில் சின்ன சின்ன தடைகள் இருக்கும். அதிகபட்சமாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். ஒரு சிலருக்கு வேலை பளு அதிகரிக்கும். பணிபுரியும் இடத்தில் சில நெருக்கடிகளை சந்திக்க வேண்டிய நிலையும் ஒரு சிலருக்கு ஏற்படும். இருந்தாலும் அவை எல்லாமே உங்களுக்கு ஆதாயத்தை உண்டாக்கிடக்கூடிய பலன்கள் என்பதால் வருமானம் அதிகரித்திடக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்க போகிறது. கடகராசி நண்பர்களே, ஒரு யோகமான காலகட்டத்தில் நீங்க இப்ப இருக்கீங்க. உங்களுடைய வேலைகள் எல்லாம் கடந்த காலத்தை விட இந்த காலத்தில் வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது. நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய நிலை இப்பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் வந்திருக்கிறது. அதற்கு காரணம் பதினொன்றாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற செவ்வாய் பகவானும் குரு பகவானும் உங்களுக்கு அள்ளி கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றார்கள். இந்த அள்ளி கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்ற போது உங்களுடைய பூர்வ புண்ணிய வினை என்பது ஒன்று இருக்கு, கர்ம வினைன்னு ஒன்று இருக்கு.
அதன் அளவிற்கு ஏற்பவே உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இருந்தாலும் கோச்சார ரீதியாக குரு பகவான் பதினொன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அள்ளி தருவார் என்பது பொதுவான விதி. அதன் காரணமாக இந்த நேரத்தில் எந்த வகையில் நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்கின்றீர்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு முன்னேற்றமும் ஆதாயமும் லாபமும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நாள் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட நாளாகவே இருக்க போகிறது. சிம்ம ராசி நண்பர்களே, கடந்த கால நெருக்கடிகள் விலகி நன்மையான நிலையினை அடையக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். இரண்டாம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். தன குடும்ப வாக்குஸ்தானம் அது. குடும்பத்தில் ஒரு நிம்மதியான சூழ்நிலை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. கொடுத்த வாக்கை உங்களால் இன்றைக்கு காப்பாற்ற முடியும். பண வரவு எதிர்பார்த்த அளவிற்கு இருக்கும். வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலக ஆரம்பிக்கும். பொதுவாக நேரம் சரியாக இல்லாத போது என்ன காரணம்னா கிரகங்கள், பெரும்பாலான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரே ஒரு கிரகம் மட்டும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிற உங்களுடைய ராசிநாதனான சூரிய பகவான் அவர் பதினொன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் எல்லா விதமான சங்கடங்களையும் விலக்கி வைத்து உங்களுக்கு ஆதாயத்தை அதிகரித்து வழங்குவார். இந்த நேரத்தில் இரண்டாம் இடத்தில் சந்திரபகவான் சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும், வியாபாரம் முன்னேற்றம் அடையும், தொழில் லாபம் காணும், உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் செல்வாக்கும் மரியாதையும் அந்தஸ்தும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் இன்று முழுவதும் மரணயோகம் இருப்பதால் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்கள். புதிய முயற்சிகளை இன்று தள்ளி வைப்பது நன்மையாக இருக்கும். கன்னி ராசி நண்பர்களே, வழக்கத்தை விட உங்களுடைய நிலையில் இப்பொழுது மாற்றம் ஏற்பட்டிருக்கு. எல்லா விதமான நன்மைகளையும் அடையக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அதை திட்டமிட்டு செயல்படுகின்ற நிலையும் உங்களுக்கு இருக்கு. குரு பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு ஏற்பட்டிருக்கின்ற காரணத்தினால் ஜென்ம ராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற கேது பகவானின் சங்கடங்கள் உங்களுக்கு இல்லாமல் இருக்கிறது. இந்த நாளில் நீங்கள் நினைத்ததையெல்லாம் நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய நாளாக, வேண்டியதையெல்லாம் அடையக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்க போகிறது. பொதுவாக கன்னிராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் ஒரு யோகமான பலன்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இந்த நேரத்தில் குழப்பங்களுக்கு இடம் கொடுக்காமல் எந்த முடிவை எடுத்தாலும் அதில் உறுதியாக இருந்து செயல்படுகின்ற போது அந்த முடிவில் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும், நன்மைகள் அதிகரிக்கும். துலாம் ராசி நண்பர்களே, ஒரு சின்ன சின்ன சங்கடங்களும் நெருக்கடிகளும் எப்பொழுதாவது உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. முழுமையான ஒரு யோகமான பலன்களை இக்காலத்தில் உங்களால் காண முடியவில்லை என்பது சரியாகவே இருக்கிறது. இந்த நாளில் பார்க்கின்ற போது பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். பொதுவாக பனிரெண்டாம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கின்ற போது எதிர்பாராத செலவுகள் ஏற்படும் என்பது பொதுவான விதி.
கொஞ்சம் செலவுகளில் கவனமாக இருங்க. உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு ராகு பகவான் உறுதுணையாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறார். எத்தனை சங்கடங்கள் வந்தாலும் அதிலிருந்து உங்களால் வெளிவர முடியும், நன்மைகளை காண முடியும். ஆனாலும் சந்திர பகவானின் சஞ்சார நிலை பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பது கொஞ்சம் யோசிக்க வைக்கிறது. தேவையற்ற செலவுகள் வந்து சேருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. கொடுக்கல் வாங்கலில் முடிந்தவரை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பன்னிரெண்டாம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கின்ற போது எப்பொழுதும் கொடுப்பதை கொஞ்சம் கட்டுப்படுத்தி வைத்துக் கொள்வது நன்மையாக இருக்கும். கடன் கொடுத்தால் அது திரும்ப வருவதற்கு வாய்ப்பு இருக்காது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இதை பல முறை உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இந்த நாளில் கொடுக்கல் வாங்கலில் வரவு செலவில் நிதானம் செலுத்த வேண்டிய நாள் இந்த நாள். விருச்சிக ராசி நண்பர்களே, ஒரு ரெண்டு விதமான யோகம் உங்களுக்கு இருக்கு. என்னன்னா, சந்திர பகவான் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். ஏழாம் இடத்தில் செவ்வாய் பகவானும் குரு பகவானும் உங்கள் ராசிநாதனும் குரு பகவானும் சஞ்சரித்து உங்கள் ராசியை பார்க்கின்றார்கள். அதனால் குருமங்கள யோகமும் உங்களுக்கு உண்டாகிறது. எல்லா விதமான அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களை தேடி வருகின்ற காலகட்டமாக இந்த காலகட்டம் இருந்து கொண்டிருக்கிறது. குரு பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு கிடைப்பதால் எதிர்பார்த்த ஒவ்வொன்றுமே உங்களை வந்து சேரும். உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும், சந்தோஷம் அதிகரிக்கும். வியாபாரம் தொழிலில் இருந்த தடைகள் விலக ஆரம்பிக்கும். எடுத்த காரியங்கள் எல்லாம் வெற்றி என்ற நிலை உங்களுக்கு ஏற்படுவதற்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோக நாளாகவே இருக்கும். மீண்டும் நாளை சந்திப்போம். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைக்கு ஒரு ராசிக்கு பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார் சந்திர பகவான். சந்திர பகவான் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்ற போது இன்னொரு நிலையே உங்களுக்கு ஆதாயமாக இருக்கிறது. ஆறாம் இடத்தில் செவ்வாய் பகவானும் சஞ்சரிக்கிறார். அப்ப பாத்தீங்கன்னா இதுவரையில் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். உடல் நிலையில் இருந்த சங்கடங்கள் முதலில் நீங்கும். மனதில் உறுதி உண்டாகும். எதிரிகள் போட்டியாளர்கள் என்று இருந்தால் அவர்கள் உங்களை விட்டு விலகிச் செல்லக்கூடிய நிலை ஏற்படும். எல்லா வகையிலுமே உங்களுக்கு ஒரு யோகமான காலகட்டமாக, நன்மையான காலகட்டமாக இப்பொழுது இருக்கிறது. இந்த நேரத்தில் பத்தாம் இடத்தில் சந்திரபகவான் சஞ்சரிப்பதால் தொழில் பற்றிய சிந்தனை, உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகளை எப்படி சரி செய்வது என்ற சிந்தனை எல்லாமும் அதிகரிக்கும். அனைமே அனைத்திலுமே உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாகவே இருக்கும். மகர ராசி நண்பர்களே, வழக்கத்தை விட இன்னைக்கு உங்களுக்கு செயல்பட்டில் கொஞ்சம் வேகம் அதிகமா இருக்கும். தெய்வ அருள் உண்டாகும், பெரியோருடைய ஆதரவு உண்டாகும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி முடிக்கின்ற சக்தி இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய நாளாக, எதிர்பார்த்ததையெல்லாம் அடையக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள்.
சுய தொழில் செய்து வருபவர்களுக்கு ஆதாயங்கள் அதிகரிக்கும். இந்த நாள் பொதுவாக எல்லா வகையிலுமே உங்களுக்கு யோகத்தை உண்டாக்கிடக்கூடிய நாள். குரு பகவானின் பார்வையும் உங்கள் ராசிக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதனால் அதிர்ஷ்டங்கள் அள்ளி தருகின்ற நிலை கிரகங்கள் உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். எல்லா விதமான நன்மைகளையும் நீங்கள் அடையக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். கும்பராசி நண்பர்களே, கொஞ்சம் எச்சரிக்கை வேணும் இன்னைக்கு உங்களுக்கு. அதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா, சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். பொதுவாகவே சமீப காலத்தில் சில நெருக்கடிகள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இப்ப கொஞ்ச நாளா செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்தில் சஞ்சரித்தார். அதனால் முன்னேற்றமான பலன்கள் ஏற்பட்டு கொண்டிருந்தது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவானுடைய சஞ்சார நிலையும் உங்களுக்கு சாதகமாக இல்லை. எட்டாம் இடத்தில் கேது பகவான், இரண்டாம் இடத்தில் ராகு பகவான் என்று நெருக்கடியான கிரக சஞ்சார நிலை உங்களுக்கு யோகத்தை வழங்குகின்ற அளவில் இன்றைக்கு இல்லை. இருந்தாலும் ஒவ்வொரு செயலிலும் நம்முடைய பூர்வ புண்ணிய பலன், கர்ம வினைகளுக்குரிய பலன் இருக்கத்தான் போகிறது. அது உங்களுக்கு ஆதாயமாக கூட இருக்கலாம். அதன் காரணமாக எத்தனை தடைகள் சங்கடங்கள் வந்தாலும் இறை அருளோடு அதையெல்லாம் வெற்றி கொள்ளக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்படும். இந்த நாளில், இன்றைய நாளில் இறை வழிபாடு மிக மிக அவசியம். உங்களுக்கு புதிய முயற்சிகள் தேவையில்லை. வெளியூர் பயணங்களை தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். மீன ராசி நண்பர்களே, உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். அந்த சந்திர பகவானுக்கு உங்கள் ராசிநாதனின் பார்வையும் உண்டாகிறது. அதனால் எத்தனை பிரச்சனைகள் உங்களுக்கு வந்தாலும் அதை சமாளிக்கின்ற சக்தி, தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே ஏற்படுகின்ற நாளாக இந்த நாள் இருக்கும். இந்த நாளில் புதிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம். வழக்கமான வேலைகளில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். அவை உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு புதிய விஷயங்கள் இன்றைக்கு சங்கடத்தை உண்டாக்கும். வழக்கமான வேலைகள், நண்பர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு இருக்கிறது. வாழ்க்கை துணையின் ஒத்துழைப்பும் உங்களுக்கு இருக்கிறது. குடும்பத்தில் ஒரு நிம்மதியான சூழ்நிலை நிலவிக் கொண்டிருக்கிறது. இந்த நாளில் எடுக்கின்ற முயற்சிகளும் வெற்றி அடைகின்ற நாளாக இருக்க போகிறது. பொதுவாக ஜென்ம ராசிக்குள் ராகு பகவான் சஞ்சரிக்கின்ற போது ஆசைகள் அதிகரிக்கும் என்ற விதி இருக்கிறது. ஆசைகள் அதிகரிக்கும், பண வரவிற்காக மற்ற மற்ற சௌகரியங்களுக்காக ஆசைகள் தோன்றும். இருந்தாலும் அவற்றை கட்டுப்படுத்தி வைத்து உங்களுடைய சராசரி வாழ்க்கையை, நிதானமான வாழ்க்கையை கொண்டு செல்கின்ற போது எந்த விதமான சங்கடங்களும் நெருக்கடிகளும் அவமானங்களும் உங்களுக்கு நேருவதற்கு வாய்ப்பில்லை. பொதுவாக இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள். மீண்டும் நாளை உங்களை சந்திக்கிறேன்.